Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. சிவகங்கை சீமையில நிதிக்கு கட்டும் பட்டாளங்காத்தா நாயத்துக்கும் பெருவானாலா என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் உங்க அண்ணே கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நாங்க தங்கச்சியா அண்ணனு இந்த சிவகங்கை சீமைய காக்குறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ அரும்பு குறையாம நீ ரோஜாக்காரித்தா கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த சிவகங்கை ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கணும்னப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
பாண்டிமுனி ஐயா
குத்த வச்சது மேல மட்ட கலங்கு கம்மாயடா வாண்டியே.
வாடா.
நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். தங்கி 30 வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமதிச்சட கருப்பாயூரணி வீரம் பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் ரோஜம் பத்தலே. என்ன நினைக்கிது இந்த சிவகங்கை சீம மக்களை காக்க வந்த சாமி என்ன நினைக்கிது?
வாடா.
ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா, சொன்ன சொல்லும் மாறலடா. என் 18ஆம் படி பெரிய கரும்பு நீ மலையாள நாட்டில செல்லம் பிள்ளையா பிறந்த என் சீமானே,
வாடா. ஓடி வாடா.
உன்னைய ஊட்டி ஊட்டி வளர்த்து உன்னை வளர்க்க முடியாம பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு மலட்ட ஆட்டு தண்ணியில உருண்டு கீழிறங்கிய 18ஆம் படி கருப்பு. நான் எந்த திசைக்கு போக போறேன்?
ஓடி வா கருப்பு.
நான் எந்த திசையில போய் எந்த மக்களை காக்க போறேன்? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க
வாடா. ஓடி வாடா.
அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான்னு பேரு உண்டுடா.
கருப்பு இறக்கி வாடா.
என் ரோஜாக்கார தங்கம்
எங்கடா?
என் கருப்பே ஏண்டா இன்ன வரலே?
ஓடி வாடா ஐயா.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. உடமரத்துல ஆந்தா அலறுதுடா முனியாண்டியே. நீ ஊத்தடிய விட்டு கொஞ்ச நேரம் அந்த சிவகங்கை சீமையில உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி.
வாடா கருப்பு.
தங்க நல்ல புட்டிய ரூபாய் சாமி புட்டிய ரூபா வாடாடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் உன்ன ரூபா கருப்பே உன்ன ரூபா வாடா.
தங்க நல்ல புட்டியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா விளையாடும் உன்ன ரூபா சாமி. இந்த சிவகங்கை சீமையில எங்க பாட்டைங்க காலத்துல கட்டி காத்த சாமி ஊரான் நீ இருக்கையில கூப்பிடும் போது வா, ஏன் சொன்னங்கிற வந்து விளையாடு.
வெள்ளி நல்ல புட்டியருவா பிள்ளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா ஆர்ப்பரிக்கும் உன்ன ரூபா கருப்பு உன்ன ரூபா வாடா தங்கமான.
ஓடிவாடா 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 ஆடிவாடா ஆடிவாடா ஐயா ஆடிவாடா நீ ஓடிவாடா.
அன்னை வந்து நேரமாச்சு என் நொண்டி பயல காணாமுடா, என் நொண்டி சோனையா
டேய் ஐயா
எப்ப கொஞ்ச நேரம் கலங்கடிய விட்டு எந்துரா.
ஓடிவாடா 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 ஆடிவாடா ஆடிவாடா ஐயா ஆடிவாடா நீ ஓடிவாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா உன் சல்லடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா சல்லடாமா கருப்பு.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா சாமி சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா சல்லடாமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லடாமா சாமி சல்லடாமா.
ஒச்ச வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு உள்ள பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
வராண்டா ஓடி வராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு அடட
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலை அழக மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுது சின்ன கருப்பு பெரிய கருப்பு. அவன் தங்கச்சூட நிற்கிற இந்த மந்தையில விளையாடு.
ஓடி
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது கருப்பு.
சொன்ன சொல்ல மாறாது சொல்வாக்கு தப்பாதி.
சிவகங்கை சீமையில நீ சொன்ன சொல்லு மாறல சொல்வாக்கு தப்பல. இந்த சீமையில உள்ள மக்களை எல்லாம் இந்த சாமி ஊரா காமாடு தலமாடு காக்கணும். கருப்பு என்னைக்கும் உன் புகழ் நாடு ஊரா ஒழிக்கும்.
கருப்பு வாடா.